அனைவருக்கும் வணக்கம். இப்போ கட்டோரி ப்ளவுஸு எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு பேக் சைடெல்லாம் எப்பவும் போல் லைனிங்கும் மெயின் கிளாத்து அட்டாச் பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி ஸ்லீவுக்கும் லைனிங்கும் மெயின் கிளாத்தும் எல்லாம் அடித்து திருப்பி ஓரமெல்லாம் அடித்து வச்சுட்டேன். இது வந்து நார்மலாக எல்லா ப்ளவுஸுக்கும் தைக்கிற மாதிரி தான் இதுக்கும். இப்போ கட்டோரிக்கு மட்டும் எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். முன்பக்கம் அதுக்கு வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கிற கட்டோரி ப்ளவுஸுக சைடுக்கு மாறாத கரெக்டாக அது அது பக்கம் நேர் நேராக இருக்கிற மாதிரி லைனிங்கும் மேல் துணியும் ஒரே மாதிரி இப்படி வச்சுக்கலாம். வச்சு லைனிங்கில் உள் பக்கம், நல்ல பக்கம் இல்லை, உள் சைடில் நாம் வெட்டி வச்சுருக்கிறத அப்படியே வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். ஏக ஒரு தையல் போட்டுக்கலாம். எப்பவுமே மெயின் கிளாத்து கொஞ்சம் எச்சா இருந்துட்டால் பிரச்சனை இல்லை, ஓரத்தில் வெட்டிக்கலாம். கடைசியாக லைனிங் தான் நம்மளுக்கு ரெடி அளவு. இப்போ நம்ம லைனிங் அளவுக்கு அப்படியே ஏகமும் எல்லாத்துக்கும் இப்படி ஒரு தையல் ஓட்டிக்கிறோம். இது வந்து நாம் அடித்து திருப்புறதில்ல, அதனால் லைனிங்கில் கெட்ட பகுதியில் நம்ம லைனிங் வச்சு அடிக்கிறோம். மெயின் கிளாத்தில் கெட்ட பகுதியில் லைனிங் வச்சு அடிச்சுக்கலாம். மேல் பக்கம் அடிக்கக்கூடாது, உள் பக்கமாக இப்படி லைனிங் வச்சு இப்படி ஏகமாக ஒரு தையல் ஓட்டிக்கலாம். அதே மாதிரி அதுக்கு மேட்சாக அதுக்கு நேராக மறுபடியும் ஜாயின் பண்ணுவோம்லங்க, அந்த துணியும் நாம் ஒரு தையல் ஓட்டிக்கலாம். எப்போவுமே தையல் ஓட்டையில் கீழ் பகுதியிலிருந்து தான் நம்ம தையல் ஓட்டணும். மேலிருந்து வந்தோம்னா கொஞ்சம் கோண கோணையாக வர்ற மாதிரி இருக்குது. எப்போ எந்த துணிகளுக்கு தையல் ஓட்டினாலும் லைனிங் மெயின் கிளாத்துக்கு கீழே கீழ்ப்பகுதி நம்ம தையல் ஓட்டி அதே மாதிரி அப்படியே மேலே கொண்டு வந்துக்கணும். மேலே கொண்டு வந்து இப்போ பாருங்கள் ஏக ஓட்டியாச்சு. இப்போ இது பிசுரெல்லாம் வெட்டிக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருந்தால் பிசுறு வெட்டிக்கிட்டால் நம்மளுக்கு நீட்டாக வந்துடும். இப்போ பாருங்கள் ரெண்டு பக்கம் பிசுறு வெட்டியாச்சு ரெண்டு துணிக்குமே. இப்போ இந்த ரெண்டு துணியும் தான் நம்ம அட்டாச் பண்ணணும். இப்போ நம்ம காலிஞ்சு நம்ம தையல் விட்டோம்லங்க, தையல் தைக்கிறதுக்குன்னு காலிஞ்சு விட்ருக்குறோம்லங்க, அந்த காலிஞ்சு விட்ட பகுதிக்கு தான் ரெண்டையும் இப்போ ஜாயின் பண்ணுறோம். இப்போ வந்து ஒரு பீஸு நேர் பீஸு, ஒரு பீஸு வந்து கிராஸ் பீஸ் வெட்டியிருக்கிறோம், டாட் பிடிக்கிற பீஸு. இப்போ இந்த ரெண்டையுமே கரெக்டாக காலிஞ்சு வித்தியாசத்துக்கு நம்ம அதை விட்டுத்தானே வெட்டியிருக்கிறோங்க, அதை வந்து அப்படியே நாம் வந்து ஒரு தையல் ஓட்டிக்கலாம். நம்ம காலிஞ்சு விட்டுருந்தா காலிஞ்சு, அரைஞ்சுக்கு நீங்கள் தையல் விட்டிங்கன்னா அரைஞ்ச அளவு இப்படி தையல் ஓட்டிக்குங்க. இப்போ நிறுத்தி நிறுத்தி ரெண்டையும் ஒரு சேர அப்படியே ஒரே மாதிரி வச்சு தையல் ஓட்டிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு துணியும் ஓட்டிக்கலாம். இப்போ பாருங்கள் அந்த க கழுத்து பகுதியில் கழுத்து பகுதி ஒன்றா வர்ற மாதிரி வச்சு நம்ம ஓட்டிக்கணும், இல்லாட்டி மாறி போயிடும். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வச்சு அப்படி ஓட்டிக்கலாம். நம்ம காலிஞ்சு விட்டது இப்போ இதுக்கு தான். இப்போ இந்த தேயிலை அடிக்கிறதுனால இந்த தேயிலை போகுது இல்லைங்க அந்த பிசுறு, அதனால் அந்த காலிஞ்சு நம்ம வெட்டையில் விட்டு வெட்டணும். இப்போ இன்னொரு தையலும் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், துளி கூட எச்சு கம்மி இல்லை. அந்த மெயின் கிளாத்தில் துளியூண்டு எச்சா இருக்கிறத அந்த பிசுரை மட்டும் வெட்டிட்டேன். இப்போ அதே மாதிரி அதுலேயும் அப்படி பிசுறு வெட்டிக்கலாம். இன்னொரு கிளாத்துலேயும் பிசு பிசுறு வெட்டிட்டு இப்போ பாருங்கள், கழுத்தும் கழுத்து ஒன்றா வச்சோம்னா ஒரே மாதிரி இருக்குங்களா நம்மளுக்கு. இப்போ இதுலேயும் அடுத்த துணியிலையுமே அந்த பிசுறு வெட்டிக்கலாம். இப்போ பிசுறு வெட்டிட்டு இனி வந்து நம்ம டாட் பிடிச்சிக்கணுங்க. டாட்டுக்கு வந்து நம்ம ஒன்றே கால் இன்ச் அளவு டாட்டு மடிச்சு அடிக்கிறதுக்கு முதல் விட்டோமில்லங்க, அந்த ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து மூணு இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு இதை டாட் பிடிச்சிக்கலாம். இது வந்து ஆம்கோல் டாட் வராது. நம்மளுக்கு கொக்கி பக்கமே டாட்டு தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், இல்லாட்டி அது தேவையில்லைன்னா விட்டுக்கலாம். ஆனால் டாட்டு வச்சோம்னா கொஞ்சம் கப் சைஸு நம்மளுக்கு நல்லா வரும். இப்போ பாருங்கள், இன்னொரு இதுக்குமே அந்த ஒன்றே கால் இன்ச்சுக்கு குறித்து மேலே மூணு இன்ச்சு இப்படி ஒரு கோடு போட்டு அதை அப்படியே ஒரு டாட் பிடிச்சிக்கலாம். இந்த டாட் பிடிச்சிட்டு இனி வந்து கொக்கி பகுதியில் ஒரு டாட் பிடிச்சிக்குவேன். இப்போ ஒரு டாட் பிடிச்சிருக்குங்களா, தேவைப்பட்டால் கொக்கி பகுதியில் பிடிச்சிக்கலாம். இப்போ கொக்கி கொக்கி பகுதிக்கு வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு டாட்டுக்கு நார்மலாக எப்போவுமே ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு குறித்தோம்னா பெரிய சைஸுகளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ கொக்கி பகுதிக்கும் ரெண்டு டாட் பிடிச்சிக்கலாம். இதில் ரெண்டே முக்கால் இன்ச்சு குறித்து ஒரு டாட் பிடிச்சிக்கலாம். இந்த கட்டோரி ப்ளவுஸ் வந்து கப் சைஸு நம்மளுக்கு கிராஸ் வந்துடுது. அந்தள்ள பீஸ் வந்து நம்மளுக்கு நேர் பீஸ் வர்றதுனால தோள்கிட்ட சுருக்கம் வராது. ஷோல்டர்கிட்ட கிராஸ் கட்டு ப்ளவுஸ் போட்டோம்னா அந்த ஷோல்டர்கிட்ட கொஞ்சம் சுருக்கு வரும். இது வந்து ஒரே மாதிரி இருக்குது. மேலே ஷோல்டர்கிட்ட நம்மளுக்கு கப்பு மட்டும்தான் கிராஸு. இப்போ ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஷோல்டரும் ஜாயின் பண்ணியாச்சு. இனி பட்டி எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். நான் பாரு பட்டி எப்போவுமே இப்படி தான் வெட்டுவேணுங்கோட்ட சொல்லியிருக்கிறேன்லங்க. பட்டி வந்து நான் ரஃப்பாக வந்து அடித்து வச்சுக்குவேன். லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் வச்சு ரஃப்பாக கீழே தேயிலெல்லாம் ஓட்டி வச்சுக்குவேன். இப்போ நம்ம கீழே அந்த ஓரம் அடித்து அடிச்சிருக்கிறோம்லங்க பேக் சைடு கரெக்டாக அதுக்கு நேராக பட்டி வந்து அது மேலேயே வச்சுக்கிறோம். அதுக்கு நேராக ஒரு துளி கூட எச்சு கம்மி இல்லாத வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆம்கோல் கிட்ட பாருங்கள் சைடு கரெக்டாக வச்சுக்கிறோம். அதே மாதிரி கழுத்து பகுதிக்கும் கரெக்டாக இப்படியெல்லாம் ஷோல்டர்லேருந்து இப்படி வச்சு விட்டு இனி நாம் பட்டி வந்து அப்படியே ரெடி அளவு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ரெடி அளவு, ப்ளவுஸில் இருக்கிற ரெடி அளவு இப்படி மார்க் பண்ணுறோம்.
இப்போ இதுக்கு மேலே நாம் கட் பண்ணி தைக்கிறதுக்கு வேணுமில்லங்க நம்மளுக்கு, அதனால் ஒரு அரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். அரை இன்ச்சு மார்க் பண்ணி இனி கட் பண்ணிட்டோம்னா இப்போ நாம் தைச்சிருக்கிற ப்ளவுஸுக்கு பட்டி கரெக்டாக இருக்குது. ஒரு துளியோட எச்சு கம்மி சைடில் நம்மளுக்கு எச்சு கம்மியாக வராது. இப்படி துணி போட்டு பட்டி வெட்டிட்டோம்னா எப்போவுமே எச்சு கம்மி வராது. நாம் தைச்சிருக்கிற துணிக்கு இந்த பட்டி கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம பட்டி இணைச்சிக்கலாம். பட்டிக்கு ஒவ்வொரு தையலில் போட்டு மறுபடியும் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரியே அடுத்த பட்டியும் இணைச்சிக்கலாம். இப்போ பட்டி ஜாயின் பண்ணியாச்சு. அதுபோக கழுத்துக்கு பாருங்கள், நான் பீஸ் கொடுத்து அடித்து லேஸ் வச்சுட்டேன். கழுத்துக்கு ஒரு ரெண்டு வரி லேஸ் வச்சுருக்கிறேன். இப்போ கை எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். கையை நம்ம ஏற்கனவே தைச்சி வச்சுருக்கிறோமில்லங்க, அதை மடித்து கட் மார்க் போட்டுக்கலாம். இப்படி சென்டர் பகுதியில் கட் மார்க் போட்டு அந்த கட் மார்க்கு கையோட கட் மார்க்கும் ஷோல்டருக்கும் ஒரே மாதிரி வச்சு அடிக்கிறோம். இப்போ வந்து பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு எதுன்னு இப்போ கையில் தெரியுது இல்லைங்க அடிக்கையில். இப்போ ஃப்ரண்ட் சைடு எது வருதுன்னு பார்த்து அந்த ஃப்ரண்ட் சைடுக்கு மட்டும் இப்படி கவர் தட்டு வெட்டிக்கலாம். நான் இதுவும் தைக்கியில் தான் கவர் தட்டு இப்படி வெட்டுவேன். இப்போது ஷோல்டரில் நாம் அந்த கட் மார்க்கு கரெக்டாக வச்சு நம்ம கை ஜாயின் பண்ணிக்கலாம். கவர் தட்டு தான் வெட்டிட்டோம்லங்க. நம்மளுக்கு எந்த பகுதி கவர் தட்டு வெட்டணும்னு பார்த்து இப்போ இப்படி வே இது பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஈஸியாக இருக்குது. நாம் அந்த தைச்சி வச்சுருக்கிற கையை வச்சு பார்த்து அதுக்கப்புறம் கவர் தட்டு வெட்டி இப்படி ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். ஜாயின் பண்ணுறதுனா இப்போ மறுபடியும் இன்னொரு தையல் போட்டுக்கலாங்க. மறுபடியும் அந்த லாம்கோல் வரைக்கும் கொண்டு போய்க்கலாம். இது வந்து நம்மளுக்கு கவர் தட்டு மாறாதேயும் இருக்குது வெட்டி வச்சது. லைனிங்கெல்லாம் இணைச்சிட்டு நம்ம தைக்கியில் இப்படி கவர் தட்டு வெட்டுறது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. திருப்பி அந்த ஷோல்ட்ரு வரைக்கும் தையல் கொண்டு முடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கை ஜாயின் பண்ணியாச்சு. அதே மாதிரி தான் இன்னொரு கைக்கும் அந்த கை துணியை சரி பாதியாக மடித்து வச்சு கட் மார்க் போட்டுட்டு இப்போ பாருங்கள் இந்த கையும் ஜாயின் பண்ணியாச்சு. இனி சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு எப்பவும் போல் அளவு துணிகள்லாம் போட்டு இப்படி நேராக வரைஞ்சிட்டோம் பார்த்துக்குங்க. அதே இதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் ஓட்டிக்கலாம். கரெக்டாக கை கை ஜாயிண்ட் வர்ற மாதிரி கரெக்டாக வச்சு கை ஆம்கோல் பக்கம் ஒரு தையல், அதுக்கப்புறம் கீழே சைடு நான் போட்டிருக்கிற மார்க்குகளை கரெக்டாக வச்சு ஒரு தையல் அப்படியே ஏகம் கொண்டு போயிடலாம்.
இப்போ இதே மாதிரியே தான் நாலு தையல், தேவைப்பட்டால் அஞ்சு தையலும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் பாருங்கள், சைடு ஜாயின் பண்ணியாச்சு. கரெக்டாக அது அது பாயிண்ட் நேருக்கு நம்ம கொண்டு போயிட்டோம்னா இங்கே பாருங்கள், ஒரு துளி கூட எச்சு கம்மி வராது. கரெக்டாக வரும் நம்மளுக்கு. ப்ளஸ் குறி போட்ட மாதிரி வந்துடும். அதே மாதிரி இந்த பக்கமும் கையை மடக்கி வச்சு பாருங்கள், பாயிண்ட் அளவு எப்படி இது பண்ணுறேன்னு பாருங்கள். கைக்கு கை லூஸை கரெக்டாக வச்சு நாம் இப்படி ஒரு கோடு போட்டு நம்ம ஆம்கோல் வரைக்கும் அப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஏற்கனவே ஆம்கோல் வரைக்கும் கீழே வரைக்கும் எல்லாமே அளவு ப்ளவுஸ் போட்டு நான் பாயிண்ட்டுகளை குறித்து வச்சுருக்கிறேன். அதே இதுக்கு நேராக அப்படியே தையல் ஓட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. கீழே சைடு வரைக்கும் ஏகம் அடித்து இதுக்கு அதே மாதிரி நாலு தையல் போட்டுக்கலாம். கட்டோரி ப்ளவுஸு போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம நீ மேலே பார்த்தா நேர் கட்டிங்காகவும் இருக்குது, கப் சைஸுக்கு நம்மளுக்கு கிராஸும் வந்துடும், போடுறதுக்கு ஃபிட்டிங் சூப்பராகவும் இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. சைடெல்லாம் அடித்தாச்சு, ஒரு தையல் ஒட்டியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.